Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. வணக்கம். YRSK Mandalam bhajans குழுவினுடைய துதியாரம் பாடல்கள் 42. அண்ணாமலையின் அழகு ஆசிரமம். திருவண்ணாமலை ஆசிரமத்தின் மீது பகவான் இருந்த காலத்தில் பகவான் திருமுன்பு கவிஞர் விசிறி சங்கர் அவர்கள் இயற்றி பாடிய பாடல். அன்றைக்கு 94, 95இல் எந்த அளவிற்கு கட்டுமானம் நடந்ததோ அந்த அளவில் ஆசிரம கட்டுமானத்தையும் மனதில் வைத்து ஆசிரமத்தினுடைய அழகை ருசித்து எழுதிய பாடல் இது. ஆயிரம் இதழ் தாமரை மலர்வோர் அழகு ஆசிரமம். இன்றைக்கு நம்ம ஆசிரமத்தினுடைய அந்த சிகரப்பகுதியை பார்த்தா அதில் ஒரு தாமரை மொட்டு மலர்ந்தது மாதிரி இருக்கும். அது ஆயிரம் இதழ் தாமரை மலர் போல் அழகு ஆசிரமம், எங்கள் யோகி ராம் சுரத்குமாரின் இனிய ஆசிரமம். அழகு ஆசிரமம், இது அன்பின் ஆசிரமம். நிலவு மெல்ல இறங்கி வந்து அழகை சேர்த்ததோ, இந்த நீல வண்ண சியாமளக்கண்ணன் தவளத்தது. சுவாகதம் என்கின்ற பகுதி கட்டியவுடன் பகவான் அங்கிருந்து கொஞ்ச நாள் எல்லாருக்கும் அருட்காட்சி அளித்தார்கள். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஃப்ளோரிங் அவ்வளோ அழகாக இருக்கும். பகவான் அப்படி நடந்து வரும்போது அவருடைய பாதம் கூட தெரியும். அவ்வளோ அழகாக ஐயா மணி அவர்கள் அந்த சுவாகதம் மந்திர் பகுதியை அற்புதமாக பண்ணியிருப்பார். அதில் சுவாமி உட்கார்ந்து காட்சி கொடுத்த காலத்தில் ஒரு ஜெயந்தி கூட அதில் நடத்தியிருக்கிறோம். அதில் பகவான் நடந்து வருகின்ற போது அந்த பல பல என்று கண்ணாடி மாதிரி இருக்கின்ற அந்த தரையில் பகவான் அப்படி நடந்து வரும்போது பகவானுடைய திருவுருவத்தில் அங்கே அது கிளையை பார்த்துருக்கோம். அந்த பாதம் தூக்கும்போது அந்த பாதத்தினுடைய அடிப்பகுதி கூட அதில் தெரியும். மிகவும் நாங்கள் ருசித்த ஒரு காலம் அது. அது எப்படி இருந்துச்சுன்னா, நிலவு மெல்ல இறங்கி வந்து அழகை சேர்த்ததோ, அந்த நிலவு அப்படியே இறங்கி வந்த மாதிரி இருந்தது. இந்த நீல வண்ண சியாமளக்கண்ணன் தவள தந்தது. யோகியாகி நம்முடைய சியாமளக்கண்ணன் தவழ்வதற்காக இந்த சுவாகதம் உருவாக்கப்பட்டது. கனிவின் ஆசிரமம் எங்கள் கண்ணனின் ஆசிரமம். இது கனிவினுடைய ஆசிரமம். ஒரு ஆசிரமங்கிறது அழகாக இருக்கணும், அன்பாக இருக்கணும், கனிவாக இருக்கணும். கனிவின் ஆசிரமம் எங்கள் கண்ணனின் ஆசிரமம். அக்ரஹார கொல்லையிலே நிகழும் அற்புதம், இது அகில லோகம் வந்து வணங்கும் நித்திய சாஸ்வதம். அக்ரஹார கொல்லைங்கிற இடத்துல தான் அந்த கட்டடம் எழுந்திருக்குது. இது ஒரு அற்புதம். அக்ரஹார கொல்லையிலே நிகழும் அற்புதம், இது அகில லோகம் வந்து வணங்கும் நித்திய சாஸ்வதம். அது இன்றைக்கும் உண்மையாக இருக்குது. உலகம் முழுக்க இருக்கிற பக்தர்கள் அன்று துவங்கி இன்று வரை வந்து வணங்குகின்ற ஒரு நித்திய சாஸ்வதமாக இந்த ஆசிரமம் திகழ்கின்றது. உலகின் ஆசிரமம் இது, உன்னத ஆசிரமம். ஏன்னா உலக மக்கள் எல்லோரும் வருவதனால் இந்த ஆசிரமம் இந்தியாவிற்கோ தமிழ்நாட்டிற்கோ சொந்தமல்ல, இது உலகிற்கே சொந்தமான ஆசிரமம். இது ஒரு உன்னதமான ஆசிரமம். விரிந்த வானாய் விரும்பி அழைக்கும் திறந்த சுவாகதம், கொஞ்சம் மறந்து மனதை கடந்து பார்க்கும் தியான மண்டபம். அதாவது அந்த சுவாகதத்துக்கு அடுத்தால அப்போ அந்த மேலே தியான மண்டபம் வச்சுருந்தாங்க, ரொம்ப அழகாக இருக்கும். கொஞ்சம் மறந்து மனதை கடந்து பார்த்து, தியானம் என்பது என்ன, மனம் கடந்த ஒரு வெளி, அதைத்தான் அதற்கான ஒரு இடம் அங்கே இருக்குது. யாகசாலைகள் என்று அன்னதானங்கள். அப்போது யாகசாலைகள் ஒன்று, இன்றைக்கு நம்முடைய சாதுக்களுக்கு அன்னதானம் நடக்கிற இடத்துல அன்றைக்கு யாகங்கள் நடந்து யாகசாலைகள் அன்னதானங்கள் எல்லாம் அப்பவே வர ஆரம்பிச்சிட்டது. அந்த நிலையில் இந்த பாடல் ஒரு பக்தன் தன்னுடைய ஆசிரம யோகியினுடைய ஆசிரமத்தை கண்டு ரசித்து ருசித்து இயற்றிய பாடல். இதை பகவான் திருமுன்பு பாடுகின்ற பாக்கியம் பெற்றவர் திருமதி செல்லம்மாள் சங்கர் அவர்கள். அவர் இப்போது உங்களுக்கு அந்த பாடலை வழங்க வருகின்றார். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.
Bhagavan Sri Yogi Ramsuratkumar Maharaj Ki
Jai. Om.
ஆயிரம் இதழ் தாமரை மலர் போல் அழகு ஆசிரமம் எங்கள் யோகி ராம் சூரத்குமாரின் இனிய ஆசிரமம். ஆயிரம் இதழ் தாமரை மலர் போல் அழகு ஆசிரமம் எங்கள் யோகி ராம் சூரத்குமாரின் இனிய ஆசிரமம். அழகு ஆசிரமம் இது அன்பின் ஆசிரமம். அழகு ஆசிரமம் இது அன்பின் ஆசிரமம். நிலவுமல்ல இறங்கி வந்து அழகை சேர்த்ததோ, நிலவுமல்ல இறங்கி வந்து அழகை சேர்த்ததோ, இந்த நீல வண்ண சாமள கண்ணன் தவள தந்ததோ, இந்த நீல வண்ண சாமள கண்ணன் தவள தந்ததோ. கனிவின் ஆசிரமம் எங்கள் கண்ணனின் ஆசிரமம். கனிவின் ஆசிரமம் எங்கள் கண்ணனின் ஆசிரமம். ஆயிரம் இதழ் தாமரை மலர் போல் அழகு ஆசிரமம் எங்கள் யோகி ராம் சூரத்குமாரின் இனிய ஆசிரமம். அழகு ஆசிரமம் இது அன்பின் ஆசிரமம். அக்ரஹார கொல்லையிலே நிகழும் அற்புதம், அக்ரஹார கொல்லையிலே நிகழும் அற்புதம், இது அகில லோகம் வந்து வணங்கும் நித்ய சாஸ்வதம். இது அகில லோகம் வந்து வணங்கும் நித்ய சாஸ்வதம். உலகின் ஆசிரமம் இது உன்னத ஆசிரமம். உலகின் ஆசிரமம் இது உன்னத ஆசிரமம். ஆயிரம் இதழ் தாமரை மலர் போல் அழகு ஆசிரமம் எங்கள் யோகிராம் சூரத்குமாரின் இனிய ஆசிரமம். அழகு ஆசிரமம் இது அன்பின் ஆசிரமம். விரிந்தவானாய் விரும்பி அழைக்கும் திறந்த சுவாகதம். விரிந்தவானாய் விரும்பி அழைக்கும் திறந்த சுவாகதம். கொஞ்சம் மறந்து மனதை கடந்து பார்க்கும் தியான மண்டபம். கொஞ்சம் மறந்து மனதை கடந்து பார்க்கும் தியான மண்டபம். யாகசாலைகள் என்றும் அன்னதானங்கள். யாகசாலைகள் என்றும் அன்னதானங்கள். ஆயிரம் இதழ் தாமரை மலர் போல் அழகு ஆசிரமம் எங்கள் யோகிராம் சூரத்குமாரின் இனிய ஆசிரமம். அழகு ஆசிரமம் இது அன்பின் ஆசிரமம். அழகு ஆசிரமம் இது அன்பின் ஆசிரமம்.